வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். இது என்ன வீடியோனா, இன்றைக்கி நானும் அம்மாவும் சேர்ந்து இன்றைக்கி ஒரு துவையல் ஊறுகாய் அரைச்சோம். அது என்ன ஊறுகாய், எப்படி செஞ்சோம் அப்படின்றது தான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து அது கூட வந்து கருவேப்பிலை நிறைய போட்டு அரைச்சிருக்கிறோம். என்ன ஊறுகான்னு நானே சொல்லிடுறேன். இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை வச்சு தான் வந்து இன்றைக்கி வந்து ஊறுகாய் அரைச்சிருக்கோம். அந்த கருவேப்பிலை வந்து நம்ம வேறு கடையெல்லாம் வாங்கலை, நம்ம தோட்டத்துலேருந்து தான் நம்ம அதுக்கு கருவேப்பிலை உடைக்கிறோம். பாருங்கள், நானும் அம்மா வந்து தோட்டத்தில் போயிட்டு கருவேப்பிலை உடச்சிட்டு வரோம்.
கருவேப்பிலை போதுமாம்மா? ஊறுகாய்
போதும் நினைக்கிறேன்.
ம்.
நிறையா தான் இருக்குது.
ம்.
நம்ம வீட்டில் வச்சுருக்க பொருளுக்கு தான் தேவை. போதும், இந்த அளவுக்கு தான் போதும்.
தேவை. இதுக்கு மேலே போட்டோம்னா ஊறுகாய் நல்லா இருக்காது.
நல்லா. கருவேப்பிலை ஃபஸ்ட்டு வந்து பரு பருன்னு உருவுறாங்க அம்மா. செம்ம சவுண்டு கேட்குது. இந்த உருவி வச்சுருக்காங்க பாருங்க. பூண்டு கழுவுறாங்க அம்மா. அடுத்து வந்து இஞ்சி கழுவி வச்சுக்கலாம்.
ம்.
போடலாமா?
ம். பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புளி, காஞ்ச மிளகா போட்டிருக்கேன்.
ம் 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 ம். எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன்.
எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா போட்டிருக்கேன்.
நம்ம வச்சு காஞ்ச மிளகாய் ஏன் கம்மியாக இருக்குதுன்னா, நம்ம
நம்ம பூண்டு இஞ்சிலாம் இருக்குதுல்ல, அதில் காரம் இருக்குல்ல.
பூண்டுலேயும் காரம், இஞ்சிலையும் காரம்.
ம்.
அதனால் மிளகா வந்து நம்ம கம்மியாக வச்சுருக்கிறோம்.
பூண்டு போடலாமா?
வதங்கிட்ட போடு, நீ தான் செய்கிற.
உங்ககிட்ட பிடிக்கிறதுக்கு கேட்குறேன். நான் தான் செய்கிறேன்.
ஒன்று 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 ஒன்றா போடுமா சொல்லு.
முதல்ல இப்போ பூண்டு போடுற மூலமாக பூண்டு போட்டுக்கோங்க.
ம் ம். அம்மா மாமா தான் செய்கிற வீடியோ பிடிக்கிறல, அதனால் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் விபரம் தெரியாது. நம்ம வீடியோவும் ஒன்றும் வியூஸ் போக மாட்டுது. கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகள் அனைவரும். விஜயலட்சுமி விலாக்ஸை வந்து வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமையல் வீடியோலாம் நிறையா போட்டுருக்குறேன். நம்ம வீட்டிலலாம் செய்வேம்மா இது. நீ ஆனால் முன்ன வந்து இஞ்சி ஊறுகாய் வந்து அரைச்சி கொடுத்துட்டு போனாங்க அம்மா. அது ஒரு 20-30 நாளைக்கு நாங்கள் வச்சுக்கிறோம், ஒரு மாதத்துக்கு. சரி இப்போ வந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தான் சொன்னாங்க, பூண்டு இருந்தால் ஊறுகாய் அரைச்சிக்கலாமா, ஊறுகாய் அரைச்சி தரேன்னாங்க. சரி அரைச்சி கொடுமா அப்படின்னு சொன்னால் அவங்களே எடுத்து எல்லாம் பண்ணாங்க. நம்ம வீட்டில் என்ன அரைப்பியா? வீட்டில் நம்ம வீட்டில் இருக்குல்ல பாரு.
நான்லாம் அப்பப்போ அரைப்பேன்பா, அடிக்கடி அரைப்பேன்.
ம். என்னென்ன ஊறுகாய் அரைப்பா?
இந்த மாதிரி இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தம்பி வாங்கினான்னா அதில் மீறத்தெல்லாம் போட்டு அரைச்சிக்குவேன்.
ம் ம்
அது கருவேப்பிலை கொத்தமல்லி கிடைக்கலனா கருவேப்பிலை கொண்டாந்து இஞ்சி பூண்டு வச்சு அரைச்சிக்குவேன்.
ம் ம் ம்.
அது வந்து கருவேப்பிலை ஊறுகாய்னா உடம்புக்கே நல்லதுப்பா அது.
ம். கண்ணுக்கு நல்லா சொல்லுவாங்களா கருவேப்பிலை ஊறுகாய்?
கண்ணுக்கு, தலைமுடிக்கு.
ம் ம்.
இப்போ எனக்கே 70 வயசு ஆகுது, என் முடி எப்படி இருக்குது? உனக்கு
அதான் எங்கள் அம்மாவுக்கு முடி வர பாருங்க. எங்கள் அம்மா வந்து முடி நீட்டாக இருக்கும். நாளைக்கு அது பட்டக்ஸோட இதோட இருக்கும் எங்கள் அம்மா முடி. சரி, கண்ணார் போட்டுருங்க தான் நான் எங்கள் அம்மா முடியை காட்டல. இன்றைக்கி தலைச்சி கூட காட்டலன்னு பார்த்தேன், கண்ணார் போட்டுருவீங்கன்னு நான் காட்டல.
பாருமா, இஞ்சி போடுற பாருங்க, ஒரு இஞ்சி வதக்க.
இஞ்சி, காஞ்ச மிளகா, பூண்டு போட்டாங்க.
பூண்டு.
அடுத்து வந்து இஞ்சி போட்டு வதக்குறாங்க. எப்படி சூப்பராக வதங்கும் போதே செம்ம வாசனை. வதங்கும் போதே இந்த பூண்டும் இஞ்சியும் சேர்ந்து வதங்கும் போதே செம்ம வாசனையாக இருக்குது மழை.
ம். இது தட்டில் கொட்டிக்கணும், அப்புறமா அதை வதக்கணும்.
மூணும் இதை வதக்கி தனியாக வச்சுக்கணுமா. எடுத்துக்கின்னு அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு வதக்கணுமா.
ம்
கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி வச்சுக்கிறோம் அதில் நம்ம.
ம் போடலாமா?
என்ன? ம். எங்கே போகலாம்?
அது பாருங்க, கருவேப்பிலை கொத்தமல்லி வதக்க போகிறோம்.
ம்.
இது மாதிரி வதக்கி உங்கள் வீட்டில் அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள்.
ம். அரைச்சி உங்கள் வீட்டில் சாப்பிட்டு பார்க்க சொல்கிறாங்க. உடம்புக்கும் கண்ணுக்கு முடிக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது சொல்கிறாங்க.
புளியும் போட்டு அது கூடயே ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
அரைச்சி எண்ணெய் ஊற்றி நல்லா நல்லா வதவுற மாதிரி நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு நல்லா கொதித்து நல்லா வேகிற மாதிரி வச்சா பின்னு ரொம்ப நாளைக்கு வச்சு தொட்டுக்கலாம்.
ம். என்ன எண்ணெய் ஊற்றுவாங்க? நல்லெண்ணெய். ம். ம். ம்.
போதும்பா.
ம்.
அரைச்சி இன்னொரு தடவை வதக்குவோம் இல்லை, அது சரியாக இருக்கும்.
ம். ம். இது வந்து ஆற வைக்கணும்ல?
அரைச்சிக்கலாம். அரைச்சி, ஆமாம், ஆற வச்சு அரைச்சி தாளிக்குள்ளே காமிக்கிறோம்.
ம். ம்.
நாங்கள் எவ்வளோ நேரம் கொதிக்க வைக்கிறோம் எல்லாம் பாருங்கள். அதை மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
ம். ம். ஆற வச்சிடலாம். சீக்கிரமாக அரைக்கணுன்னா நம்ம வந்து ஃபேன் காற்றுல ஆற வச்சா தான் வேலைக்காகும். ஆறட்டும். அம்மா வரும்போது தான் நான் ஏதாவது செஞ்சு கொடுக்க சொல்லுவேன். இன்னும் ஒன்று களி சாப்பிட்ணுன்னு ஆசைக்குமா. சின்ன வயசில் நான் களி சாப்பிட்டேன்.
இப்போ என்ன பண்ணுவோம்?
நீ
பல்லு பிடிக்கணும்.
என்னம்மா சொல்கிற? இன்னொரு நாள்
இப்போ எப்படிப்பா களி சாப்பிட முடியும்? பல்லு எடுத்துட்டு இருக்கிறியே என்ன?
களி களி
அதை தான் சொல்கிறேன்ப்பா, களி தான் சொல்கிறேன்.
இப்போ சாப்பிட முடியாது தான்.
அது இப்போ சாப்பிட முடியாது உனக்குன்னு சொல்கிறேன்.
அது சொல்கிறேன், அந்த ஆசை இருக்குது அதுவும் சொல்கிறேன். இன்னொரு நாளைக்கு, நாளைக்கு ஆனால் அம்மா ஊருக்கு போகிறாங்க. ஆனால் இன்னொரு நாளைக்கு வந்தால் களி கிண்டிட வேண்டியது தான்.
அரைச்சி
அரைச்சி எடுத்து வந்தாச்சு எல்லாத்தையுமே. இப்போ வந்து நம்ம தாளிப்பு தான் கொடுக்கணும்.
தாளிக்க போகிறோம்.
நல்லெண்ணெயில் தான் நம்ம இதுக்கு வந்து நம்ம தாளிப்பு கொடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் எண்ணெயாவது ஊற்றணுமா அதுக்கு.
போதும்பா. அப்புறம் வதக்குள்ள வதக்குள்ள
வதக்க வதக்க ஊற்றிக்கலாம். முதல்ல இந்த வானலை மாற்றுமா அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா கமெண்ட்ஸை போட்டு போகிறீங்க. வானல் நல்ல வானல், புடி தான் போயிடுச்சு. இன்னொரு வானல் வச்சுருக்கிறேன், அதை நாளைக்கு எடுத்து யூஸ் பண்ணுறேன். போடுமா.
கடுகு போடுறோம் பாருங்க.
ம். கடுகு போட்டிருக்காங்க.
கொஞ்சம் எண்ணெயில் போட்ட உடனே மனம் வீசுதுங்க. அந்த கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு.
நாங்கள் வடை சுடுறோம்னு நினச்சிட்டு போகிறீங்க, துவையல் தான் வதக்குறோம்.
ஆமாம், வடை சுடுற மாதிரி சொய சொயன்னு சத்தம் கேட்குது. எந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நாள் பட்டு வரும். அது என்னது சொல்லி ஊற்றுமா?
இந்த தண்ணி, அந்த அரைச்ச தண்ணியை எல்லாத்தையும் ஊற்றி நல்லா அப்போ தான் கொதிச்சு வெந்தால் தான் கலர் மாதிரி நல்லா வரும் துவையல்.
மிக்சி ஜாரை கழுவி, மிக்சி ஜாரை கழுவி ம் ம்
அது கொஞ்சம் நாளைக்கு இருக்கும்.
ம்
அதே வந்து நிறையா அரைச்சிட்டோம்னா ஒரே ஐட்டமாக வெளியில் வச்சிடக்கூடாது.
ம் ம்
கொஞ்சம் வெளியில் ஒரு 4 நாளைக்கு ஆகிற மாதிரி வெளியில் வச்சுக்கின்னு மீதி எடுத்து பிரிட்ஜில் வைக்கணும்.
ம் ம்
நமக்கு எப்போ தேவை அப்போ எடுத்து வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதை எடுத்து போட்டு சூடு பண்ணி எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ம் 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 சூப்பராக இருந்துச்சு.
எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பையங்கிறாங்க, இதை அரைச்சிட்டோம்னா குழம்பு எதுவும் தேட மாட்டான், அதிலேயே போட்டு பிணைஞ்சி சாப்பிட்ருவான்.
ம் ம்
அவன் பேர் ராகவன்.
எங்க சின்ன பையன். இது இப்போ நல்லா சுண்டி வரட்டும், நம்ம அப்புறம் பார்க்கலாம்.
ஊறுகாய் ரெடிங்க, இறக்க போகிறோம். எடுத்துக்கணும். முதல்ல வதக்கையில் எப்படி இருந்து பச்சுன்னு இருந்ததா, இப்போ பொன்னிறமாக வந்துடுச்சு பாரு. வதவி நல்லா நல்லா ஆற வச்சு 2 யானத்தில் எடுத்து வச்சு இப்போ சாப்பிடக்கூடியது வெளியில் வச்சுக்கங்க. கொஞ்சம் நாள் போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம்.
சரி, இறக்கலாமா?
இறக்கலாம்பா. இப்போ உப்பும் தெரியாது.
செம்ம taste.
Super super
சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். சாதம் பக்கத்தில் வெந்துட்டே இருக்குது.
super super.
நாம் இன்னைக்கு பிசைஞ்சு ஒரு புடி பிடிச்சிடலாம்.
ஊறுகாய் ரெடி பண்ணி எல்லாம் ஏனத்தில் எடுத்து வைக்கிறேன். ஒன்றை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்க, ஒன்றை வெளியில் வச்சுக்க.
ம் ம்
வச்சு பசங்களுக்கு சாதத்தில் கீதத்தில் போட்டு தொட்டுக்க எல்லாம் வச்சு கொடு.
இது வந்து நம்ம ஒன்று ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறோம், ஒன்று வந்து நம்ம வெளியில் வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம்,
அது ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இதை வச்சு இன்னும் ஒன்று எடுத்துக்கலாம்.
இது எடுத்துக்கலாம். ஆமாம்,
ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி சொல்லுமா?
சாதம்
சோறு சுடு வேறு.
சரி.
அப்போ வாயில் போய் டப்புன்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க, நீ எப்படி சொல்லணும்னு சொல்லி.
சூப்பர்மா, சூப்பர் சூப்பர்.
ஆ
உன் கறி குழம்பு மீன் குழம்புலாம் எடுத்து வாரம் வாய்.
ஆ அந்தளவுக்கு டேஸ்ட் ஆகுதா?
ம்,
கறி குழம்பு மீன் குழம்பை விட இது ரொம்ப சுவையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க அம்மா. நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நாங்கள் செஞ்ச முறையெல்லாம் காமிச்சோம், செஞ்சு பாருங்கள். ஆ சொல்லுமா, இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். விஜயலட்சுமி விலாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அது எனக்கு வராது.
அம்மா குறை.
நீ சொல்லிக்க.
ஆ சரி, விஜயலட்சுமி விலாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.